செய்யறது கிடையாது. அவர் வந்து தந்தை காரகத்துவம் தாய் காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் தந்தை காரகத்துவம் துலா லக்னத்துக்கும், சந்திரன் விருச்சகத்துக்கு வந்து தாய் காரகத்துவம் எடுக்கிறது அப்படின்றதுனால வந்து அந்த கிரகம் வந்து சூரியன் தந்தையாகவும் சந்திரன் தாயாகவும் வர்றதுனால அதிகமான அந்த பாதகத்தை செய்யறது கிடையாது. மற்ற கிரகங்கள் எல்லாமே இப்போ வந்து சனிக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது கடுமையான பாதகத்தை, கடுமையான பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குருவும் புதனும் அப்படின்றவங்க வந்து மிக கடுமையான ஒரு பாதகத்தை செய்கிறாங்க. சந்திரனுடைய வீடு கடகத்திற்கு சுக்கிரன் அதீத பாதகத்தை செய்கிறார். அப்போ அந்த மாதிரியான தசைகள் வரும் பொழுது இப்போ தான் இந்த மூலக்குத்தெல்லாம் பேசும். வீட்டுக்குள்ளே மூலக்குத்து பேசுறது அப்படிங்கிறது வந்து இப்போ தான் பேசும். பேசும்பொழுது தான் கடுமையான ஒரு விளைவுகளை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் தான் வந்து அந்த வீட்டுக்குள்ளுக்குள்ளே அந்த துக்க செய்திகள் துயர செய்திகள்லாம் வர்றது. அப்போ ஒரு வழியாக நம்ம பார்த்து அமைக்கிறது அப்படின்றது வந்து ஒவ்வொரு விதத்துலையும் ஒரு வீட்டுக்குள்ள வாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியது தெளிவான முறையில் நம்ம பார்த்து அமைச்சு.